ஒரு சலவை தொழிலாளியிடம் ஒரு நாயும் கழுதையும் இருந்திருக்கு. ஒரு நாள் அந்த தொழிலாளி ராத்திரி நேரம் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு. வீட்டுக்குள்ளே ஒரு திருடன் வந்திருக்கான். அந்த தொழிலாளி நல்லா உறக்கத்தில் இருந்ததுனால திருடனை பார்த்து நாய் குரைக்காமல் கம்முன்னு இருந்திருக்கு. சரியா சோறே போடுறதில்ல, இவனுக்காக நாம் ஏன் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சி குரைக்காம படுத்திருந்திருக்கு. அதை பார்த்த கழுதை, என்னடா இவன் கம்முன்னு இருக்கான், குரைச்சு முதலாளி எழுப்புவான்னு பார்த்தா சும்மா இருக்கான், சரி நாமளாவது சத்தம் போட்டு முதலாளியை அலாட் பண்ணலாம்னு நினச்சி கத்த ஆரம்பிச்சிருக்குது. கழுதை கத்துறதை பார்த்து திருடன் ஓடிட்டான். தூக்கத்தில் எழுந்து வந்த சலவை தொழிலாளி ஒரு கட்டையை எடுத்து அடி அடின்னு அடிச்சிட்டாரு கழுதையை. கூறுகட்ட கழுதை, நேரம் காலம் தெரியாமல் கத்திட்டு இருக்கு பாரே அப்படின்னு திட்டிட்டு திரும்பவும் போய் படுத்துட்டாரு. என்ன வேலை கொடுத்துருக்குமோ அதை மட்டும் செய்யணும். இக்கதையின் மூலம் நமக்கு நாலு விஷயம் தெரியும் என்பதற்காக எல்லா இடங்களிலும் நம் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவது நம்மை முட்டாளாக்கும். என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.